ஓகே, எந்த ஊரு?
அண்ணாச்சியோட பெரிய ரசிகனா ரசிக்கிறாச்சா நீங்க?
நண்பன்.
என்ன குசு குசு?
என்ன குசு குசு? அங்க பக்கத்து வீட்டுல குசு குசு நடக்குது. நாங்க தான் பார்த்து பேசி.
பக்கத்து வீட்டுல என்னமோ பேசிட்டு இருக்கிறாங்கப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம்ப்பா.
நாங்க நல்லா இருக்கோம். ம்.
கொசு வேற கடிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
இசைக்கு ராஜா, நம்ம ஊர்லாம் எப்படி இருக்கு?
தவறு எட்டி பார்க்காதியோ.
ஐயோ ஐயோ,
நாங்க பார்க்கலப்பா, கேட்டோம். காதுல கேட்டுச்சா, அதனால நாங்க திட்டிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும்.
நம்ம ஊர்லாம் எப்படி இருக்கு? வெயில்லாம் ஓவரா இருக்கு.
இது வேற கொட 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 கொடன்னு ஓடுது. ஸோ
நம்ம ஊர் வெயில் அதிகமா இருக்கா? கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கா நம்ம ஊர்லாம்? ம்.
வெயில். நீங்க நீங்க மேரிடா? என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
என்ன போட்டுக்கு?
மண்டைய பொளக்குது.
வெயில் மண்டைய பிளக்குது. ம்.
நீங்க மேரிடா கேட்டிருக்காங்க. அப்படின்னு என்ன தெரியுமா?
கல்யாணம் ஆயிட்டான்னு கேட்டிருக்காங்களா?
ம் ம்.
நான் ஒருத்தர் பக்கத்துல இருக்கேன். ம். நீங்க தமிழ்லயே கேளுங்க. இங்கேயும் அப்படித்தான் இருக்கு, செம்ம வெயில். போயிட்டு வர முடியறதில்ல வெளியில.
ம்.
கொசு, செம்ம கொசு கடிக்குது.
இப்போ இப்படிதான் கிடைக்குது. இந்த டைம் ஆனால் மட்டும்தான்.
ம் ம்.
இவ்வளோ நேரம் கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு.
ம். ம்.
இந்த பையன் யாரையும் திட்டுறாங்க.
அது அவங்க இங்க பாரு, அவங்க இப்போ
இப்போல்லாம் லவ் பண்றாங்கோ, அடுத்த ஜென்மத்தில் கல்யாணங்கோ.
இப்ப இப்பதான் லவ் பண்றாங்க, அடுத்த நிமிஷம் தான் கல்யாணம் நடக்குமாமா.
இசக்கிராஜா அப்படி சொல்றாரு.
ம். நீ பாரு. ம்.
இங்கதான் பாக்குறேன். என் மாடி.
அதுக்கு பதில் சொல்லலையே அவர் போட்டிருக்கிறதுக்கு.
யார் போட்டிருக்கிறதுக்கு?
ரசிகராஜ் என்ன போட்டிருக்காரு?
அதான் இப்போ லவ் பண்ணுறாங்க, அடுத்த ஜென்மத்தில் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு போட்டிருக்காரு. அதுக்கு என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொல்லுங்கள்.
அடுத்த ஜென்மம் வர நம்ம அவ்வளோ நாளாக காய் காய்கறிலாம் கெட்டு போயிடாதா மறு ஜென்மம் வரைக்கும்?
நீங்கள் தான் சொல்லணும். நம்மளும் சொல்கிறாரு அவரு.
நம்மள சொல்கிறாரா? கீழே என்ன போட்டிருக்காரு பாரு.
அண்ணாச்சியோ அழகன் அண்ணாச்சியோ நீர்.
ஐயோ.
சுத்த தமிழாலாம் இருக்குது.
ம்.
அரை மணி நேரம் ஆக போகுது.
எப்படி செத்துருவாங்க இருக்கு.
சிரிப்பழகன். ஆமாம், நான் சுற்றி போடுறேன். சரி, சுற்றி போடுறேன். தமிழ் பித்தன் நான் அண்ணாச்சி அரே. ஆமாம்,
தமிழ் பித்தன் கரெக்ட். இசக்கி உங்க வேலையெல்லாம் எப்படி போகுது?
அரை மணி நேரம் ஆனோடனே கட் பண்ண போகிறேன் நான்.
ம் எத்தனை கட்டுருக்கா
ம்.
இசக்கி? நாளைக்கு வரோம், கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ம்
பாட்டி டிஸ்டர்ப் அது இப்படி கேட்கும்.
ம். மீண்டும் நாளை சந்திப்போம்.
தமிழ் ரொம்ப பிடிக்குமோ? பிடிக்கும். பாய்.
தமிழ்.
நல்லா நல்லா போகுது. சரிப்பா, பாய்ப்பா. இங்கே பக்கத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக போகுது, அதனால லைவை கட் பண்ணிக்கிறான்.